பிதா, குமாரர், பரிசுத்த ஆவியோட நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Inspired to inspire. Inspired அப்படின்னா ஈர்க்கப்பட்டவர் ஈர்ப்பாக மாறியவர். ஈர்க்கப்பட்டவர் ஈர்ப்பாக மாறியவர். இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் நான் சொல்றேன். Inspiration is a unique trait, something observed and absorbed. Inspiration எப்படின்னா is a unique trait. அந்த இன்ஸ்பிரேஷன் ஒருத்தரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் சொல்லி சொன்னா அவங்கள பார்த்து ஈர்க்கப்படுகிறோம். அவரை மாதிரி நம்ம மாறணும்னு ஆசைப்படுகிறோம். ஒருவரை மாதிரி நம்ம மாறணும் ஆசைப்படுகிறது தான் இன்ஸ்பிரேஷன். அது யூனிக் ட்ரேட். அந்த ட்ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம அப்சர்வ் பண்றோம், அவங்கள நம்ம பார்க்கிறோம். அந்த மனுஷனை நம்ம முன்சாமி நான் பார்க்கிறேன். அடுத்தது அவரால் நான் ஈர்க்கப்படுகிறேன், அப்சார்ப்டு, அவரால் ஈர்க்கப்படுகிறேன். இப்போ நான் முன்சாமி மாதிரியே மாறணும்னு ஆசைப்படுறேன். புரியுதா?
பிரத்யேகமான
அதான் இன்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷன்
அவரிடத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேகமான காரியம் இன்ஸ்பயர்.
அதுதான். யாரோ ஒருத்தர் உலகத்துல இருக்கிற ஒரு ஒரு யாராவது ஒரு பெரிய ஒரு ஒரு கேரக்டர் சொல்றேன் நான். நம்ம என்ன செய்யறோம், அவங்கள பத்தி நம்ம உற்று கவனிக்கிறோம். அடுத்து என்ன செய்யறோம், அப்படியே அவங்கள இதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அவர் மாதிரியே நடக்கணும், அவர் மாதிரியே பேசுறது, அவர் மாதிரியே அப்படியே என்ன சொல்றது பாடுறது. ஊழியங்களே இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. சரியா? Inspired to inspire. இப்போ என்னன்னா இன்ஸ்பிரேஷனை குறித்து நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது Inspired to Inspire அப்படின்னு என்னது? இப்போ நான் இன்ஸ்பயர் ஆயிட்டேன், நான் இன்ஸ்பயர் ஆகி இன்னொருத்தர் என் மேல ஒரு ஈர்க்கப்படுகிறது, நான் அவரால் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன். புரியுதா? ஈர்க்கப்பட்ட நான் ஈர்ப்பாக மாறுகிறேன். என்ன யாரோ பார்த்து அவங்க என் கேரக்டருக்கு மாறுறாங்க. சரியா? Inspiration, inspired to inspire needs a character study. அதுக்கு என்ன தேவை? அந்த கேரக்டரை பத்தி நம்ம படிக்கணும்.
குணாதிசயம்.
யாரா இருக்கட்டும், இப்போ உதாரணத்துக்கு பில் கேட்ஸ், பில் கேட்ஸோட கேரக்டர் படிக்கணும். உதாரணத்துக்கு அம்பானி அவருடைய கேரக்டர் படிக்கணும். ஒருவேருக்கு ஜிஜே தினகரன் ஐயா அவர் கேரக்டர் நம்ம படிக்கிறோம். யாரால நம்ம ஈர்க்கப்படுகிறோமோ அவங்களோட கேரக்டர் படிக்கிறோம். அவங்க எப்படி என்னன்னா அவங்கள சுத்தி சுத்தி பார்க்கிறோம். சரியா? Because inspiration is a great influencing factor to streamline the direction and destination. அந்த இன்ஸ்பிரேஷன் என்ன பண்ணும்னா நமக்கு எப்படி ஒரு டைரக்ஷன் காட்டும், எங்கன்னா ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் டெஸ்டினேஷன். அது ஒரு டைரக்ஷனை காட்டி அவங்க ஒரு பெரிய ஊழியக்காரராக இருந்திருப்பாங்க, அவங்க ஒரு பெரிய அரசியல்வாதியா இருந்திருப்பாங்க, அவங்க ஒரு பெரிய மகானா இருந்திருப்பாங்க. அந்த மகானா நான் ஆகணும், நான் ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷனை காட்டி அந்த டெஸ்டினேஷனை போய் சேர்க்கிறது தான் இன்ஸ்பிரேஷன். புரியுதா?
அதுக்கு என்ன தேவை?
இன்ஸ்பிரேஷன்
அதுக்கு ஒரு நம்பிக்கை தேவை, பிலீஃப். அவங்கள நம்புறது இல்ல, இந்த இப்படி ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அது கிடைக்கும், ஒரு பிலீஃப்.
நிச்சயமா
அடுத்தது அவங்கள ஃபாலோ பண்றது, அவங்க மெத்தடை ஃபாலோ பண்றது. அடுத்தது அவங்க என்னென்ன செய்தாங்களோ அதே மாதிரி நானும் ஒபே பண்ணி செய்யணும். இது இன்ட்ரோடக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்ஸ்பயர்ட் டு ஈர்க்கப்பட்டவர் ஈர்ப்பாக.
மாறியவர்.
ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த மெசேஜை பாருங்களேன். லூக்கா ஒன்னாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினேழு வசனங்களை வாசிப்போம். லூக்கா ஒன்னாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினேழு வசனங்கள்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது,
உன் மனைவியாகிய எலிசபெத்
உன் மனைவியாகிய எலிசபெத்
உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும், அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்.
அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான்.
அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான், திராட்சரசமும் மதுவும் குடியான்.
திராட்சரசமும் மதுவும் குடியான். தன் தாயின் வயிற்றில் இருந்த போ இருக்கும்போதே
தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்.
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்.
அவன் இஸ்ரவேல் சந்ததியார் அநேகரை
அவன் இஸ்ரவேல் சந்ததியாரின் அநேகரை
அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திருப்புவான்.
அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திருப்புவான்.
பிதாக்களுடைய இருதயங்களை
பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்திற்கும்
பிள்ளைகளிடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமானுடைய ஞானத்திற்கும் திருப்பி
கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்திற்கும் திருப்பி
உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக
உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக
அவன் எலியாவின் ஆவியும்
அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான் என்றார்.
பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான் என்றார்.
நம்ம பார்க்கிறோம், அவரு பிதாக்களுடைய இருதயங்கள் என்னவா பிள்ளைகள் எடுத்திருக்கும். முதிர்ந்த வயதுல பாத்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கிறவங்கள பிள்ளைகளை போல மாத்துகிறது. எப்பா கீழ்ப்படிந்து நடக்கணும்பா, இது வேதம் இப்படி சொல்லுகிறது. முதிர்ந்தவங்க பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும்பா, எனக்கு தெரியாத என்ன இருக்கும், எங்க அப்பா சொன்னார், எங்க தாத்தா சொன்னார், நான் நடக்காத வழியா, என் மூதாதைய தேவன்களை நான் வணங்கி இருக்கிறேன், எங்க அப்பா வணங்குனாங்க அப்படின்னு சொல்லி பிதாக்களுடைய இருதயங்கள் பார்த்தீங்கன்னா முரட்டாட்டமா இருந்தது அந்த நாட்கள்ல. அப்பதான் அவர் சொன்னார், அவங்க பிள்ளைகளிடத்தில் திருப்புகிறார். சரியா? அடுத்தது நீதிமானுடைய கீழ்ப்படியாதவர்களை நீதிமானுடைய ஞானத்திற்கு திருப்பி. கீழ்ப்படியாம துன்மார்க்கத்திலையும் அசுத்தத்திலையும் பாவத்திலையும் இருக்கிறவங்களை என்ன செய்றாங்க? நீதியின் மார்க்கமாய் திருப்புகிறது. சரியா? அடுத்தது
உத்தமமான
உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும். இது யார் செய்தார்? யோவான் ஸ்நானகன் செய்தார். இது யோவான் ஸ்நானகனுடைய பிறப்புல சொல்லப்பட்ட தீர்க்கமான தரிசனம். யோவான் ஸ்நானகன் சொல்லி சொல்லப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்ட்ரோடியூஸ் பண்ணுகிற முதல் முதல் இன்ட்ரோடியூசர் யாருன்னா யோவான் ஸ்நானகன். அவர் பிறப்பு நோக்கம் பார்த்தீங்கன்னா, இதோ பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி வந்துட்டார்னு சொல்லி சொல்லுவதுதான் அவருடைய வேலையை, பிரதானமான வேலை. ஆனா அவர் எப்படிப்பட்டவரா இருந்தா? எலியாவின் ஆவியை உடையவரா இருந்தார். எலியாவின் ஆவி அப்படின்னா என்னது? It needs a character study. எலியாவின் ஆவினா அப்ப எலியாவுக்குள்ள என்ன ஒரு ஆவி இருந்தது? அப்பனா எலியா வந்து உள்ள தங்கியிருந்தாரா? தேவன் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஆவியை கொடுக்கிறார், ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனி சோலை கொடுக்கிறார். சரியா? இன்னொருத்தரோட ஆவியை உங்க மேல வந்து வைக்க மாட்டார். ஆனா எலியாவின் ஆவியை உடையவரா இருந்தாரா? எலியா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஒரு வைராக்கியம் அவருக்குள்ள இருந்தது. யாருக்குள்ளார? யோவான் ஸ்நானகன். இப்ப நான் ஏன் இதை நான் போய் உங்களுக்கு எடுக்கிறேன்னு சொன்னா, it's an inspiration to us. எலியா எப்படி இன்ஸ்பயர் ஆனாரு சொல்லி நம்ம பார்க்க போறோம். சரியா? இந்த இதுல பார்க்கும்போது ஒரு கேரக்டர் ஸ்டடி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போற எலியாவோட கேரக்டர் ஸ்டடி. ஏன்னா எலியாவின் ஆவியை உடையவனாய் இருந்தார். அப்ப அந்த எலியாவின் ஆவி எப்படிப்பட்ட ஆவியா இருந்துச்சு? ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இந்த நாட்கள்ல எலியாவின் ஆவி நமக்கு தேவை. எலியாவின் எலியாவுடைய ஆவி எப்படி கிரியை செய்ததோ அதே மாதிரி நம்மளுடைய ஆவியும் கிரியை செய்யணும் தேவனோட. சரியா? ஃபர்ஸ்ட் ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்களேன். நானே வாசிக்கிறேன். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கீலேயாத்தின் குழிகளில் திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷத்திலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். எலியாக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆவி இருந்தது இந்த இடத்துல பார்க்கிறோம்னா, அவர் யாருக்கு முன்னாடி நிற்கிறாரு?
தேவனுக்கு தேவனுக்கு முன்பாக
அவர் யாருக்கு முன்னாடி நிற்கிறாரு?
இஸ்ரவேலின்
ஆகாப். ஆகாப்னு சாதாரணமா சொல்லக்கூடாது, ஒரு ராஜா, இஸ்ரவேலின் ராஜா. ஐயா, நீங்களும் நானும் ஒரு ராஜாவுக்கு முன்னாடி நிற்கும் போது எப்படி நிற்போம்?
பயந்து
கை கட்டி நிற்போம். ராஜா சொல்லுங்க ராஜா, கேட்கிறேன் ராஜா, நீங்க என்ன சொல்றீங்களோ கேட்டுக்கிறேன். இதை நம்ம வந்து எங்கெங்க நிக்கிறோம்னா, ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாலும் கை கட்டி நிக்கிறோம். நம்மளோட கொஞ்சம் வசதி ஜாஸ்தியா இருந்தாலும் ஆயிரும். ஏன்னா நமக்குள்ள ஒரு அந்த ஒரு அந்த ஒரு அந்த என்ன தாழ்மையின் இருதயம் நமக்குள்ள வந்துருது. ஏன்னா அவங்க உயர்ந்திருக்கிறாங்க, நம்ம தாழ்வு.
அந்த ராஜா வந்து அமர்த்தப்பட்டது உயர்வான ஸ்தானம், சகல அதிகாரம் இருக்கு தேசத்துல. ஆனா இந்த ராஜாவுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் எப்படி பேசணும் அப்படின்னு சொன்னா தாழ்மையா பேசணும். அதானே ஒரு ராஜா எதிர்பார்ப்பாரு, நிதானமா பேசணும். எந்த ஒரு வார்த்தையும் ராஜாவை மட்டுப்படுத்திடக்கூடாது, எந்த ஒரு வார்த்தையும் ராஜாவை கீழ்ப்படுத்திடக்கூடாது, எந்த ஒரு வார்த்தையும் ராஜாவை அசட்டை பண்ணிடக்கூடாது. ரொம்ப பயந்து பயபக்தியோட சரி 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 சாமி சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அத என்ன சொல்றாரா, இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். எலியாக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆவி இருந்தா அத்தாரிட்டோரியன் ஸ்பிரிட். அவருக்கு எப்படி இருந்தா ஒரு அத்தாரிட்டோரியன் ஸ்பிரிட். அந்த ஆவி எங்கிருந்து வந்தது? அத்தாரிட்டோரியன், ஒரு அதிகாரம். ராஜாவுக்கு மேல ஒரு அதிகாரம் செலுத்துறதுக்கு அவருக்கு எங்கிருந்து வந்தது? தேவனோட நிற்கிறேன் நான். இங்க பாருங்க, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் அவருடைய ஜீவனை கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற, யாருக்கு? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். ஐயா, இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கான்டெக்ட் நீங்க வந்து ஒன்னு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம், பதினெட்டாம் அதிகாரம் வாசிச்சீங்கன்னா தெரியும். அந்த எலைய எலியாவோட கேரக்டரை உங்களுக்கு ஸ்டடி தெரியும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ராஜாவுக்கு முன்னாடி நிற்கும் போது ஒரு அதிகாரமா பேசுறது, அப்ப என்ன சொல்லுவாங்க? திமிருத்தனமா பேசுறான்ப்பா, எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டயே வந்து இப்படி பேசுவான் அந்த ஆளு. கரெக்டா இல்லையா நியாயம்? அப்ப அந்த அத்தாரிட்டோரியன் ஸ்பிரிட் யாருக்குள்ள இருந்தது?
எலியாவுக்குள்ள.
ஏன் அப்படி யோசித்தாருன்னா, தேவன் என்னோட இருக்கிறார், நான் யாரோட நிக்கிறேன்? தேவனோட நிக்கிறேன். நான் என் சுய பலத்துல இல்ல, என் சுய ஞானத்துல இல்ல, நான் என்னுடைய வார்த்தை, நான் வந்து அப்படியே வல்லமை உள்ளவன் அப்படின்லாம் இல்ல, என்னோட யார் இருக்கிறா? தேவன் இருக்கிறார். அதை வைத்து நான் உன்னை பேசுறேன் அப்படின்றாரு. என்னத்த சொல்றாராம்? நான் வந்து சொல்லாம மழையே பெய்யாதுன்னு சொல்லிட்டு போறாரு. எங்க? இஸ்ரவேல் ஃபுல்லா. ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னா, எல்லாம் விக்கிரக ஆராதனை, எல்லாரும் தேவனை மறந்து தங்கள் வழியில போயிட்டு இருக்கிறாங்க. பாக பாகால்களுக்கு பலிபீடங்களை கட்டி பாகால்களை நமஸ்கரித்து தேவனை விட்டு தூரம் போயிட்டு இருக்காங்க இஸ்ரவேல் ஜனம். அதுதான் அங்க நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றோம்? முதியோருடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்தில் திருப்புகிறார். யாரு? யோவான் ஸ்நானகன். அதே ஆள் அத்தாரிட்டேரியன். இந்த இடத்துல சொல்றார், மழையை நிறுத்திட்டா போ, இனிமே நான் வந்து மழை பெய்யணும்னு சொன்னாதான் இஸ்ரவேல்ல மழை பெய்யும்னு போறாரு. அவர் பாட்டுக்கு. ராஜா என்ன எவ்வளவு கோவம் வந்திருக்கும், ராஜாவுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும், எவ்வளவு எரிச்சல் இருந்திருக்கும். ஒரு ராஜாவுக்கு முன்னாடி பேசும்போது எவ்வளவு பேர் இருப்பாங்க, அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம். ஏன் நான் அதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லுகிறேன்னா, we should have an authoritarian spirit. எப்ப நமக்குள்ள அது வரும்னா, தேவன் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி அந்த நம்பிக்கை, அந்த நிச்சயம் இருக்கும்போது புரியுதா சொல்றது? சூதானமா நடந்துக்கணும்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து சொல்றேன் நான், சூதானமா நடக்கவே தேவையில்லை. சூதானமா நடக்கணும்னு தேவையே இல்லை. கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னா நீதி இதுதான், ஒழுக்கம் இதுதான், கிரமம் இதுதான், நான் இப்படிதான் இருப்பேன்.
ஆமென்.
புரியுதா சொல்றது? இந்த காலத்துல சொல்லுவாங்க சூதானமா நடந்து போப்பா அப்படின்னு. சூதானம்னா என்னது? அப்படியே வளைஞ்சு கிழிஞ்சு கொடுத்து போறது. சரியா? நெளிஞ்சு கொடுக்கறது, யாருக்கு வேணா பெண்டு பண்ணி போறது. நான் வந்து தேவனோட நிற்கிற மனுஷன், இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி நிறுத்துவாங்க. சரியா? அடுத்தது பார்க்கிறோம், ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை. உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷனை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யமும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீர் இல்லை என்று அவர்கள் சொன்னபோது அவன் அந்த ராஜ்யத்தையும் அந்த ஜாதியையும் உம்மை காணவில்லை என்று சத்தியம் வாங்கி வந்தான். எந்த அளவு அந்த ஆகாப் ராஜா தேடினான்னு பாத்தீங்கன்னா, ராஜா முழுசா ஆள் விட்டு தேடுறது.